நான் இன்று கூற இருக்கக்கூடிய சிறுகதை கரிய பறவையின் குரல். இந்த கரிய பறவையின் குரல் என்ற சிறுகதையை ஆசிரியர் ஒரு குறியீடாகவே வடிவமைத்துள்ளதை பார்க்க முடிகிறது. இந்த கதையினுடைய போன்று இல்லாமல் முழுக்க முழுக்க ஆசிரியர் நம்மிடம் கதை பேசுவதை போன்றே உள்ளது. இந்த கதை நம் வாசிப்பதை தாண்டி அவர் நம்மிடம் பேசுவதை போன்றே இந்த கதையை வந்து ஆசிரியர் வடிவமைச்சிருக்காரு. காரணம் பாத்தீங்கன்னா, இந்த கதையினுடைய அந்த கதை மாந்தர் ஒரு நோயாளி, அவர் நம்ம கிட்ட பேசுறாரு. கதை மாந்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ராமநாதன் என்று சொல்லக்கூடிய மருத்துவர், அந்த நோயாளி மற்றும் அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள், மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், இவர்களே கதை மாந்தர்களாக அமைந்திருக்கிறார்கள். இந்த கதை கருவாக நாம் பார்க்கும் பொழுது அந்த நோயாளியினுடைய மன வலியையும் உடல் வலியையும் வெளிப்படுத்துவதாக அமைகிறது. கதை சுருக்கத்தை நாம் பார்த்தோமானால், ஒரு நாள் மருத்துவமனையில ஒரு நோயாளி அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு வலது காலினுடைய இரண்டாவது வலது காலின் விரல்ல கட்டை விரலினுடைய இரண்டாவது விரலானது நேற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. அப்படி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அவருடைய உடலானது மிகுந்த வலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்று அவருக்கு திரும்பவும் மீண்டும் ஒரு அறுவை சிகிச்சை நடைபெற இருக்கிறது. அது என்னென்றால், வலது காலினுடைய காலின் முழு பகுதியுமே, முழங்காலுக்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியுமே அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடு இன்று செய்யப்பட்டுள்ளது. அதற்கான மருத்துவர் ராமநாதன் ஐயா அவர்கள் வருகிறார். அவர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நோயாளி பத்தி கேட்கிறாரு. நான் நல்லா இருக்கேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா உடல் முழுவதுமே முழுக்க ரொம்ப வலியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு அனஸ்தீசியா என்று சொல்லக்கூடிய அந்த மயக்க மருந்து கொடுக்கப்படுகிறது. அவரு குளிர் ஊட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அறைக்குள்ள அழைத்து செல்றாங்க. அறுவை சிகிச்சையும் நடைபெறுகிறது. அறுவை சிகிச்சை முடிந்து சிறிது நேரத்துல ஒரு மயக்கம் தெளிஞ்ச உடனே தன்னுடைய அந்த கால் எடுக்கப்பட்டது வந்து ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அடைச்சி வச்சிருக்காங்க. அதை கொண்டு வந்து காட்டுமாறு கேட்கிறாரு. மருத்துவர் ராமநாதனிடம் அவர் கூறாரு. உடனே அவரும் சரி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கால் கொண்டு வந்து ஒரு பெட்டிக்குள்ள இருக்கிறத எடுத்து காமிக்கிறாங்க. அப்ப அதுல பார்க்கும்போது அந்த கால் முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில 3 வடுக்கள் இருந்து அந்த காயத்துல இருக்கு, 3 வடுக்கள் இருக்கு. அப்ப அவர் நினைச்சு பாக்குறாரு, சின்ன வயசுல தனக்கு கபடி விளையாடும் போது ஏற்பட்ட வடுக்கள் அவை. அடுத்தது அந்த தொடை, அந்த கெண்ட காலினுடைய சதை பகுதியை பாக்குறாரு, அது பந்து மாதிரி நல்லா உருண்டிருக்கு. காலினுடைய கீழ் பகுதி அப்படியே இந்த தண்ணியில கால் வச்சோம்னா எப்படி விறுவிறுன்னு இருக்குமோ அது மாதிரி இருக்கு, முடியெல்லாம் சுருண்டு இருக்கு. அதை அப்படியே பாக்குறாரு, தன்னுடைய பழைய நினைவுகளை எல்லாம் அப்படியே நினைச்சு பாக்குறாரு. அப்போ மருத்துவர் சொல்றாரு, ஆச்சா அப்படின்னு கேக்குறாரு ராமநாதன். எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. இவரும் அந்த காலை கொண்டுட்டு போய் அவங்க காட்டினவர் எடுத்துட்டு போய் ஒரு அந்த எரியூட்டப்படக்கூடிய அந்த பகுதியில கொடுக்குறாங்க. அவருடைய காலானது எரியூட்டப்படுகிறது. அவர் அதை பார்த்துட்டே இருக்காரு. அந்த நோயாளி தன்னுடைய தகனம் செய்யப்படக்கூடிய தன்னுடைய காலை பார்த்துட்டே இருக்காரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த தகனம் செஞ்சவர் வந்து கூப்பிடுறாரு, இதோட சாம்பல் எடுத்துக்கங்க அஸ்தி கலைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நோயாளி மன விருப்தியோட அப்படியே பாக்குறாரு. தன்னுடைய மன வருத்தத்தை குமரல்ல எதுவும் சொல்ல முடியல, அப்படியே மன வருத்தியோட அப்படியே பார்த்துட்டு சிரிக்கிறாரு. திருப்பி அந்த நோயாளியை கொண்டுட்டு போய் அறைக்குள்ள வைக்கிறாங்க. அவரு அப்படியே தூங்குறாரு, அந்த அறையில தூங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மருத்துவர் ராமநாதன் அங்க வந்துட்டு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. நான் கண்ணை மூடி இருக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த வெட்ட வெளியை பார்க்கும்போதுதான் என்னுடைய மனமானது ரொம்ப துன்பப்படுது, கனவு உலகத்துல இருக்கும்போது எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்கிறாரு. ஏன்னா அவர் கனவுல இருக்கும்போது தன்னுடைய கால்களை வந்து அவரு இருப்பதை போன்றவே உணர்கிறாரு. அவர் என் மனசுல என்ன நினைக்கிறாருன்னா, தான் கருவுற்று இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த உடல் அமைப்பானது அதுவாகவே ஒரு அமைப்புல உருவாகுது. அதே போலதான் இந்த விஷயம் தன்னோட மூளையில வந்து நம்மளுக்கு பதிவாயிருது. இங்கன்னா கால்னா இப்படி இருக்கும் இது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மூளையில பதிவாகிறது. அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு இன்னுமே கால் இருக்கு, பாதங்கள் இருக்கு, நடக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடையே அவர் இருந்துட்டு இருக்காரு. அப்போ கண் விழிச்சு பார்க்கும்போது அவருடைய வலது காலினுடைய பகுதியில ஒரு துணி மூட்டை மாதிரி அப்படியே கட்டி இருக்கிறத பாக்குறாரு. ஆனா இருக்கிற மாதிரியே அவர் ஒரு ஃபீலிங் இருக்கிறனால மருத்துவர்கள் சொல்றாரு, எனக்கு இந்த கனவு உலகமே சிறப்பா இருக்குது, வெட்ட வெளிதான் மிகுந்த துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ மருத்துவர் சொல்றாரு, நீங்க ஒரு இயல்பான வெளி உலகத்துக்கு வாங்க, இன்னைக்கு கால் இல்லாம ஆயிரக்கணக்கான பேரு இன்னும் நடமாடிக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு வெளி உலகத்துக்கு வந்து ரியல் லைஃப் என்ன அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாரு அந்த மருத்துவர் ராமநாதன். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நம்மளுடைய மூளைக்கும் நம்மளுடைய காலினுடைய அந்த நரம்புகளுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலம் இருக்குது அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். அதை தாண்டி இன்னும் விரைவாக இன்னும் வேற ஏதாவது நரம்புகளை தாண்டி இன்னும் மூளைக்கு ஏதாவது ஒரு இணைப்பு பாலம் இருக்குங்கிறத விரைவா கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. தன்னுடைய கருத்துக்களை ஆழமா பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ ராமநாதனுக்கு கோபம் வருது. இருந்தாலும் இவரும் அளவுக்கு அதிகமா கோவப்பட்டு என்ன பண்றாருன்னா, தலைவாணி எல்லாம் போட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய தலைவணி எல்லாம் அடிச்சுட்டு ரொம்ப கோவப்படுறாரு. அப்போ செவிலியர் வந்து அவருக்கு ஒரு மயக்க மருந்து கொடுத்து அவங்க மறுபடியும் உறக்கத்துக்கு போயிடுறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. சில டாக்டர்லாம் வந்து பாக்குறாங்க. மருத்துவர் பார்த்துட்டு இவரோட கால் வந்து செப்டிக் ஆயிருக்கு அப்படிங்கறத அந்த மருத்துவ முறையில கலைச்சொற்களை பயன்படுத்தி பேசுறாங்க. அப்படி பேசும்போது இவருக்கு அந்த நோயாளிக்கு மருத்துவ அறிவும் விஞ்ஞான அறிவும் நல்லா சிறப்பாவே இருந்ததுனால அதை புரிஞ்சுக்கிறாரு இவர், அந்த மருத்துவர், சாரி அந்த நோயாளி புரிஞ்சுக்கிறாரு. அப்போ என்னுடைய கால் செப்டிக் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு லைட்டாதான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவருக்குள்ள ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கு, உங்களுக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்னு. அப்போ அடுத்து மருத்துவர் ராமநாதன் ஐயா அவர்கள் வராங்க. அவர் வந்து கேட்கிறாரு, இப்ப பரவாயில்லையா, உடம்பு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல என்னுடைய பிறவி அப்படிங்கிறது என்ன, என்னுடைய நமக்குன்னு ஒரு இருக்கக்கூடிய நம்ம ஏதாவது ஒரு படைப்பு அப்படின்னா எனக்கான படைப்பை நான் வந்து என்னுடைய குழந்தை மூலமா நான் வெளிக்கட்டிட்டு வரேன். அப்ப மனுஷன்ல நான் அப்படிங்கிறது யாரு, எனக்கான உன்னை வெளிப்படுத்தணும்னா படைப்புனா என் குழந்தை மூலமா என்னுடைய படைப்பை நான் உருவாக்கிட்டேன், அப்ப நான் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொல்லி அந்த நோயாளி கேட்கிறாரு. இது விஞ்ஞானியாலேயே பதில் சொல்ல முடியாது, ஏன் இதுக்கான ஒரு முடிவே கிடையாது. நான் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலோடு ஒன்றியதுதான் அப்படின்னு மருத்துவர் சொல்றாரு. இல்ல நான் அப்படின்னு சொல்லக்கூடியது, நான் அன்னைக்கு என்னுடைய உடலானது கால் சிதையும் போது அந்த கால்ல இருந்து தகனம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலையில நான் பார்த்தப்போ என் கண்ணு முன்னாடியே அந்த கால் எரியறதை நான் பார்த்தேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இறந்து போயிட்டேன்னா என்னுடைய உடல் தகனம் செய்யக்கூடிய சூழலை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப நான் ஒருவேளை என்னுடைய உடல் தகனம் செய்யும் போது என்னுடைய பிண்டம் எரியும் போது என்னுடைய உயிர் எங்காவது இருந்துகிட்டு இருக்குமா, நான் அதை நான் பார்த்துட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு மருத்துவர்கிட்ட. இவரு நீங்க ரொம்ப குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்றாரு. உங்களுக்கு ஒரு உளவியல் மருத்துவரை வர சொல்லி பார்க்கலாம், நீங்க அவர்கிட்ட பேசுங்க, நீங்க இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு வாங்க அப்படிங்கிறத மருத்துவர் பேசிக்கிட்டே இருக்கிறார் ராமநாதன். இவருக்கு அளவுக்கு அதிகமா கோவம் வந்துகிட்டே இருக்குது. அப்ப மருத்துவர்கிட்ட கேட்கிறாரு, நான் நீண்ட நாள் உயிர் வாழ்வேனா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல நீங்க, அவரு ரொம்ப கஷ்டத்திலேயே சொல்றாரு, இல்ல நீங்க சீக்கிரமாவே உயிர் போவதற்கான வாய்ப்பு இருக்கு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல இவரு நோயாளி வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அளவுக்கு அதிகமா தன்னுடைய வருத்தப்பட்டு எனக்கு நான் எப்பயுமே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கான ஒரு ஊசியை போடுங்க, மருந்து போடுங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட கேட்கிறாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய செவிலியர் அவருக்கு ஒரு உடல்ல ஒரு ஊசியை செலுத்துறாங்க. இதோட கதை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த கதையினுடைய தலைப்பு ஆசிரியர் எப்படி வச்சிருக்கான்னு பாக்கலாம்னா, கரிய பறவையின் குரல். கரிய அப்படிங்கிறது ஒரு இருண்ட அப்படிங்கிற பொருள். அப்போ அவருடைய வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது இன்பம் துன்பம், இன்பம்ங்கிறதே இல்லாம துன்பமா ஒரு இருண்டதாகவே இருக்கிறது. அப்ப அந்த கரியங்கிற மீனிங்க அதுல வச்சிருக்காருன்னு பாக்கலாம். பறவை அப்படிங்கிறது பறவை தன்னுடைய இறகுகளை சிறகுகளை வச்சு பறக்கக்கூடியது. ஆனா இவரால என்ன பண்ண முடியாது, தன்னுடைய கால்கள் இழந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு சுதந்திரமா அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப அந்த பறவையினுடைய குறியீடாக தன்னுடைய உடல் உறுப்புகளை ஆசிரியர் பயன்படுத்தி இருக்கலாம். அடுத்து குரல் அப்படிங்கும்போது அந்த நோயாளி தன்னுடைய மனக்குரல்லையும் கேட்கிறாரு, அடுத்து இயல்பான இந்த வெட்ட வெளியில இருக்கக்கூடிய குரலையும் கேட்கிறாரு. அவருக்கு எது இயல்பா அப்படிங்கிறது அவருக்கு ரெண்டையில எது அவரால் உள்வாங்கிக்க முடியல. இப்படியான ஒரு நோயாளியினுடைய உடல் வலியையும் மன வலிமையும் அடிப்படையா வச்சுக்கிட்டு கரிய பறவையின் குரல் அப்படிங்கிற சிறுகதையை ஆசிரியர் வடிவமைத்து ஒரு குறியீடாக கதையை கொண்டு போயிருக்காரு அப்படின்னு நான் பாக்குறேன். இவ்வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. சிறப்பான அந்த கதை குறித்ததான உரை. ஏன்னா நம் உடலினுடைய ஒரு பகுதி என்பது உடலிலிருந்து வேறானதா? இல்லை, அது உடல் தானே என்ற அந்த தத்துவார்த்தமான ஒரு புரிதலை அடைகின்ற ஒரு நோயாளியினுடைய மனநிலையிலிருந்து மிக அழகாக அந்த கதை குறித்து எடுத்துரைத்த மகாதேவி அம்மா அவர்களுக்கு அஞ்சிறைத்தும்பி இலக்கிய அமைப்பு நன்றியை தெரிவிக்கிறது. நன்றிங்கம்மா.